Hi hello எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் உங்கள் Thasmi from Dream Cakes for You. Baking powder, baking சோடாலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நான் ப்ரிப்பேர் பண்ணுற brownie recipe தாங்க உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் ஒரு 250 grams அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு என்கிட்ட 5 இன்ச் பேன் இல்லை, அதனால் நான் வந்து 7 இன்ச் பேன் வந்து க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்களும் க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ரீஸ் பண்ணும்போது நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணியும் க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை Butter யூஸ் பண்ணியும் க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ க்ரீஸ் பண்ணும்பொழுது சைட்ஸ் ஃபுல்லாகவுமே வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து brownie வந்து ஸ்டிக் ஆகாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வெளியே வரும். ஸோ அதுக்கப்புறமா Butter பேப்பர், அப்படி இல்லைன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வெயிங் ஸ்கேல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மார்டே பிராண்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மார்டேயில் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்திருக்கேன். இந்த Dark chocolate பார்த்திங்கன்னா நான் ஒரு 75 கிராம் தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இப்போ நான் காட்டியிருக்க மாதிரி. அப்போ தான் மெல்ட் பண்ணும்போது ஈஸியாக மெல்ட் ஆகிடும். நம்ம Dark chocolate கூட Butter வந்து மெல்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் அமுல் பிராண்டில் தான் Butter எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 35 கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு crinkle top வரணும், ப்ரிசர்வேட்டிவாக இருக்கணும் அப்படின்னா லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி சலடை வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ளாரும் Cocoa powder தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ 50 கிராம் வந்து மைதா எடுத்துக்கோங்க. நான் நாகா பிராண்ட்லேருந்து தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம Cocoa powder தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ Cocoa powder வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்பவும் தேவையில்லை. ரொம்ப உங்களுக்கு அந்த பிட்டர் டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து 1 tablespoon cocoa powder use பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா 3 டைம்ஸ் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டி சலிச்சுட்டு அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சுகர் தான் எடுக்க போகிறோம். ஸோ சுகர் வந்து 35 கிராமும், அதுக்கப்புறம் Brown sugar ஆட் பண்ணிட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட் வந்து இன்னும் வேறு லெவலில் எடுத்து காட்டும். ஸோ அதையும் நான் வந்து 35 கிராம் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணியிருந்தப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து ஸ்டவ் மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பெரிய பிரியாணி பாத்திரம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து குட்டி ஸ்டாண்ட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வெறுமனே கூட பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சால்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே கூட ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ண விட்டுருங்க.
ஓகே, ஸோ இப்போ ப்ரீ ஹீட் ஆகிற டைமில் நம்ம வந்து பேட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நான் டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோ ஓடிஜியில் எப்படி பண்ணணும், குக்கரில் எப்படி பண்ணணுன்றதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் போடுறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம பேஜை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ஒரு க்ளீனான பவுல் எடுத்துகிட்டு நான் ஒரே ஒரு முட்டை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன். ஸோ ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். ஸோ பவுல் வந்து ட்ரையாக தான் இருக்கணும், அதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி விக்ஸ் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு எக்கை வந்து பீட் பண்ணிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எக்கை பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் crinkle டாப்பும் உங்களுக்கு நல்லா வரும். ஸோ இங்கே வந்து நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம சுகர் எடுத்தோம் இல்லையா, அது வந்து பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ நான் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து 2 பேட்சாக வந்து பிரித்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் போட்டிருக்க சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடணும். ஸோ மெல்ட் ஆகிட்டு உங்களுடைய எக் அண்ட் சுகர் பேஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்கணும்.
ஸோ சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு லைட்டாக வந்து டைட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண மறுபடியும் அந்த பேட்டர் வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிடும். ஸோ சாக்லேட் மிக்சர் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வந்து லைட்டாக போட்டுக்கிறேன். ஸோ யூடியூப்பில் இதுதாங்க என்னுடைய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய பெஸ்ட்டு கொடுத்து உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். சப்போஸ் புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக கேட்கலாம். நான் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன்.
இதுக்கப்புறமா மைதாவும் கொக்கோ பவுடரும் மிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நான் பேட்ச் பேட்சாக பிரித்து இந்த மாதிரி பொறுமையாக ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயும் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து நார்மலாகவும் நீங்கள் ரொட்டேட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பேட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருந்த பேனில் நம்ம மூவ் பண்ணிடலாம். இது வந்து 250 கிராம் அளவு தான். இதுக்கு வந்து நான் 7 இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப தின்னான லேயர்ஸ் தான் கிடைக்கும், பட் நிறைய பீசஸ் வந்து கிடைக்கும். நார்மலாக வந்து 250 கிராமுக்கு நீங்கள் 5 இன்ச் பேன் அப்படி இல்லைன்னா 6 இன்ச் பேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் போட்டுட்டு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். அதுக்கப்புறமா உங்கள் டின்னை வந்து லைட்டாக டேப் பண்ணாலே வந்து ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கியூவர்ஸ் வச்சு நீங்கள் ஏர் பபிள்ஸை ரிலீஸ் பண்ணிக்கலாம். தென் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட்க்கு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ வந்து ப்ரீ ஹீட்ஸ் முடிஞ்சிருக்கும், நம்ம அதில் போயிட்டு வச்சுட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து ப்ரீ ஹீட் பண்ணும்பொழுது ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ 10 மினிட்ஸ்க்கு. சப்போஸ் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறீங்க அப்படின்னா 15 மினிட்ஸ் கூட நீங்கள் இப்போ வந்து ப்ரீ ஹீட்க்கு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ரெடி பண்ணியிருந்த பேட்டரை எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். ஸோ வச்சுட்டு உடனே வந்து மூடிவிடுங்க, because அந்த ப்ரீ ஹீட் ஆன ஹீட் எல்லாமே வந்து வெளியில் போயிடும். ஸோ டக்குன்னு வந்து மூடிவிடுங்க. அதே மாதிரி சைட்ஸில் நல்லா கேப் இருக்கணும், அந்த மாதிரி பாத்திரம் வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணிக்கோங்க. இப்போது 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம பேக் ஆகிடுச்சான்னு வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டூத் பிக் அப்படி இல்லைன்னா ஸ்கியூவர்ஸ் வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நல்லா பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ crinkle டாப்போட அழகாக ரெடி ஆயிருக்கு.
ஸோ இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பீஸ் போடலாம். எப்பயுமே வந்து ப்ரௌனி சூடாக இருக்கும்பொழுது கட் பண்ணக்கூடாது, நமக்கு ப்ராப்பராக வந்து கட் ஆகாது. ஸோ நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் எடுத்து காட்டுறேன். ஸோ அப்போ தான் டீமோல்ட் பண்ணவும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ crinkle டாப்போட சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுடலாம். ஸோ கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ரேப்பர் எடுத்துக்கோங்க. ஈஸியாக வந்து உங்களால் பீஸ் போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. ஸோ அப்கமிங்கில் நிறைய வீடியோஸ் இது மாதிரி நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ அப்போ தான் நானும் மோட்டிவேட் ஆகி நிறைய வந்து போட முடியும். அண்ட் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் அண்ட் share பண்ணுங்கள். பாய்.